விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 118ஆம் திருநாமம் விஸ்வயோனயே நமக. ராவண வதம் முடிந்து புஷ்பக விமானத்தில் சீதையோடும் லக்ஷ்மணனோடும் வானரர்களோடும் விபீஷணனோடும் ஆரோகணித்த ராமன் அயோத்திக்கு செல்லும் வழியில் பிரயாகையில் இன்றைய அலகாபாத் உள்ள பரத்வாஜ ஆசிரமத்தில் விமானத்தை நிறுத்த சொன்னான். நான் வனவாச காலத்தில் பரத்வாஜரின் ஆசிரமத்துக்கு சென்றபோது அவர் எனக்கு விருந்தளிக்க விழைந்தார். ஆனால் அப்போது வனவாசம் பூண்டிருந்தபடியால் வனவாச காலம் முடிந்த பின் வந்து விருந்து உண்பதாக அவருக்கு வாக்களித்திருந்தேன். அதனால் அனைவரும் வாருங்கள், அவரது ஆசிரமத்தில் விருந்து உண்டு அவரை மகிழ்வித்துவிட்டு அயோத்திக்கு செல்லலாம் என்றான் ராமன். அவ்வாறே பிரயாகையில் விமானம் நிறுத்தப்பட்டது. வானரர்கள் புடைசூழ சீதாராமர்கள் பரத்வாஜரின் ஆசிரமத்தினுள் நுழைந்தார்கள். பரத்வாஜர் மகிழ்ச்சியுடன் அவர்களை வரவேற்றார். தன் தவ வலிமையால் தேவதைகளை வரவழைத்து விருந்துக்கான ஏற்பாடுகளை விரைந்து செய்வித்தார். அப்போது அனுமனை அழைத்த ராமன், அங்கே அயோத்தியில் பரதன் நமது வருகைக்காக காத்திருப்பான், நான் வந்து கொண்டே இருக்கிறேன் என்ற செய்தியை நீ பரதனிடம் போய் சொல்லிவிடு. இங்கே விருந்தை முடித்துக்கொண்டு நான் விரைவில் வருகிறேன் என்றான். அனுமனும் வானில் பறந்து அயோத்தியை அடைந்து பரதனிடம் ராமனின் வருகையை பற்றிய செய்தியை சொன்னார். சொல்லிவிட்டு மீண்டும் பிரயாகைக்கு திரும்பினார் அனுமன். அனுமன் அப்படியே அயோத்தியில் தங்கிவிடுவார் என கருதியிருந்த ராமன் மற்ற வானரர்களோடு விருந்துண்ண பந்தியில் அமர்ந்து விட்டான். பாதி பந்தி ஆகி கொண்டிருந்த நிலையில் அனுமன் ஆசிரமத்தினுள்ளே நுழைந்தபடியால் அவர் அமர்வதற்கு இடமில்லை. அனுமனே, நீங்கள் அடுத்த பந்தியில் சாப்பிடலாம் என்றார் பரத்வாஜர். அதற்குள் அனுமனை இங்கே வா என அழைத்த ராமன் தன் எதிரில் அமர சொன்னான். தான் உண்டு கொண்டிருந்த வாழை இலையின் நடுப்பகுதியை தன் கையால் வருடினான். அதில் இடை நரம்பு உண்டானது. அதுவரை வாழை இலையின் நடுவில் நரம்பு கிடையாது. இவ்வாறு வாழை இலையை இரண்டு பகுதிகளாக பிரித்த ராமன் தான் உண்டு கொண்டிருந்த உணவின் ஒரு பகுதியை எடுத்து இலையின் மற்றொரு பகுதியில் வைத்து அனுமனை உண்ணச் சொன்னான். இச்சம்பவம் வால்மீகி ராமாயணத்தில் இல்லாவிட்டாலும் இதை திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியில் கூறியுள்ளார். இப்பாசுரத்தில் திருவரங்கநாதனே, நீ ராமாவதாரத்தில் அனுமனை வேறு சாதி என்றோ விலங்கு என்றோ குரங்கு என்றோ கூறி நிராகரிக்காமல் அவனிடம் மிக சிறந்த அன்பு வைத்து அவனை அணைத்து கொண்டு அவன் செய்த உதவிகளுக்கு கைமாறில்லை என கூறி அவனோடு ஒரே இலையில் விருந்து உண்டாயே, அவ்வாறே மிக தாழ்ந்தவனான அடியேனையும் நீ அணைத்து ஏற்றருள வேண்டும் என வேண்டி உன் திருவடிகளை வந்தடைந்தேன் என்று பிரார்த்திக்கிறார். அவ்வாறே அரங்கனும் ஆழ்வாரை அணைத்து உகந்தான்.
இதிலிருந்து தன்னுடைய அடியார்களை எக்குலத்தவர்களாக இருந்தாலும், சமுதாயத்தில் எந்த நிலையில் உள்ளவர்களாக இருந்தாலும், எத்தகைய இயல்புடையவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் எந்த ஏற்றத்தாழ்வும் பாராமல் தன்னோடு அணைத்து கொண்டு அருள்பவராக திருமால் திகழ்கிறார் என்பதை அறிய முடிகிறதல்லவா? விஸ்வம் என்றால் அனைவரையும் என்று பொருள். யோனிகி என்றால் அணைத்து கொள்பவன். அடியார்கள் அனைவரையும் தன்னுடன் அணைத்து கொள்வதால் திருமால் விஸ்வயோனிகி என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 118வது திருநாமம் விஸ்வயோனையே நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு எப்போதும் துணையாக திருமால் இருந்து அவர்களை காத்தருள்வார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.